மூன்றாவதாக 5:16 வாசிங்க. 5:16 வாசி. நற்கிரியை அங்கே சொல்லப்படுகிறது. இவ்விதமாய் மனுஷர்கள் உங்கள் நற்கிரிகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம். பாருங்க, உங்களுடைய கிரியைகளை கண்டு மனுஷர்கள் உங்கள் கிரியைகளை கண்டு என்ன செய்ய வேண்டுமாம்? பரலோகத்தில் இருக்கிற தேவனை மையப்படுத்த வேண்டும். பாருங்க, அப்போ நம்முடைய கிரியைகளை காணும்போது அவர்கள் பரலோக தேவனை கனப்படுத்துவார்கள், மையப்படுத்துவார். இவர்கள் பாருங்க, இவர்கள் விசுவாசிகள், இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள், இவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள், பாவத்துக்கு விலகி வாழுகிறவர்கள், இவர்கள் பரிசுத்தமானவர்கள், தீங்கு செய்ய மாட்டார்கள், தீமைக்கு விலகி வாழுவார்கள். அப்படி இந்த பிள்ளைகள் மேலே இவர்களுக்கு ஒரு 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 எண்ணம், ஒரு எண்ணம் மட்டுமல்ல, விசுவாசம், நம்பிக்கை அப்படி இருக்கும். அப்படி நாம் வாழ வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நமக்கு சொன்ன காரியங்கள், ஆண்டவர் அதைத்தான் விரும்புவார், அதைத்தான் ஐயா விரும்புவார், வேற என்ன விரும்புவார்? அப்படி நாம் என்ன செய்யணும்? அது அப்படி விரும்புகிற தேவனுக்கு நாம் அப்படியே வாழ. ரோமர் 2:7 வாசிங்க. ரோமர் 2:7 சீக்கிரம் வாசிங்க. சோர்ந்து போகாமல் நற்கிரிகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் நித்திய ஜீவனை அளிப்பார். பாருங்க, ஒரு நித்திய ஜீவன். அல்லேலூயா. ஒரு நித்திய ஜீவனை அளிப்பார். நாம் இதை கவனமாக இருக்கணும். அந்த காரியங்களில் இங்கே குறித்து வச்சு கவனமாக இருந்து இவைகளை நாம் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவன் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடும். பாருங்க, நித்திய ஜீவனை நாம் இந்த அளிப்பார் என்று சொல்லப்படுகிறது. எபேசியர் 2:10 வாசிங்க. எபேசியர் 2:10. ஒரு ஆள் கொலோசெயர் 1:10, ஒரு ஆள் 1 தீமோத்தேயு 2:10. ஆ ஆ பார்த்துக்க, நற்கிரிகளை செய்வதற்காக நம்மை கிறிஸ்துவுக்குள்ள தேவன் என்ன செய்ய நம்மை சிருஷ்டித்திருக்கிறார், உருவாக்கி இருக்கிறார். நற்கிரியலை செய்யும்படிக்கு தான் நம்ம உருவாக்கினார், துர்க்கிரியலுக்கு அல்ல. துர்க்கிரியை செய்கிறவன் கிறிஸ்தவன் அல்ல. நற்கிரியலை, நல்ல கிரியலை, மற்றவர்களுக்கு பயனுள்ள நல்ல நற்கிரிகளை செய்யும்படிக்கு கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை என்ன செய்து உருவாக்கி உண்டாக்கி இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். இன்னும் ஒரு வசனம் கூட வாசிக்க. கொலோசெயர் 1:10. ஆ ஆ ஆ அருமையான மொத்தம் அவருக்கு பாத்திரராய் அவர் நடந்தது போல அவர் நடந்தது வேதத்தில் எழுதியிருக்கு. அவர் என்ன செய்யார்? நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று பார்க்கிறோம். நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று நம்ம இந்த வேதத்தில் பார்க்கிறோம். ஆகவே நாம கூட அவருடைய பிள்ளைகள் ஆனபடினால நன்மை செய்கிறவராய் இந்த உலகத்தில் என்ன செய்ய வேண்டும்? சுற்றி திரிய வேண்டும். ஆகவே இந்த பூமியின் வாழ்க்கை என்ன செய்தேன்னு சொன்னால் கொஞ்சம் வாழ்க்கை. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, நான் உலகத்தில் இருந்து சிந்திக்க வேணும். சிந்தித்து பாருங்க. சிந்தித்து நமக்கு மரணம் எப்போது வருது, எப்போ போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. யாருக்கு இப்போ ஒரு இமை பொழுதுல அது வந்து விடும், போயிடும். ஸ்தோத்திரம். ஆனால் மரணத்தை குறித்து நாம் அறிந்திருக்கணும். மரணத்துக்கு நாம் ஆயத்தமாக இருக்கணும். Ready to meet the God. தேவனை சந்திக்க எப்போதும் ஆயத்தத்தோடு இந்த உலகத்தில் நாம் வாழணும், நடக்கணும். இன்ன சமயம் ஒன்றில் யாருக்கும் அங்கே எழுதி ஒன்றும் வைக்கல. அதுக்கு நம்ம ஆயத்தத்தோடு இருக்கணுமா இருந்தால் இந்த உலகத்தில் இந்த வசனம் என்ன செய்ய வேண்டும்? கை கொள்ள வேண்டும்.